எஸ் மக்களே, இன்றைக்கி பிக் பாஸ் முடிஞ்சது. இன்றைக்கி வந்து சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு வேலைக்கு போன பார்வதியும் வியானாவும் செய்த கலாட்டாக்கள் இவ்வளோதாங்க ஷோவே, வேறு ஒன்றும் இல்லை. காலங்காத்தால் எஃப்ஜே ஏதோ வேலை சொல்லியிருப்பார் போல் இருக்கு. பார்வதி வந்து ஒரு டீ குடிச்சிட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் அதை கேட்காம அவர் கையாமையான்னு கத்திட்டு கிடந்தார். இவங்களும் கத்துனாங்க. இன்னொரு பக்கம் யாரோ சொன்ன வேலையை வியானா செஞ்சுட்டு வந்தாங்க. வந்து உட்கார்ந்தோடனே மறுபடியும் ஆதிரை வேலை சொன்னாங்க. வியானா செய்ய மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சாங்க. இதே தான் திருப்பி நடந்தது. இதில் கனி வந்து அவங்க ரெண்டு பேரும் வேலை செய்ய வைக்கிறதுலையே தான் குறியாக இருக்காங்களே ஒழிய, இன்னொரு பக்கம் இருக்கிற அவங்க சொல்கிறத கேட்கணும் அதுக்கு பண்ணணுன்றது அவங்க தாட்லேயே இல்லை. அவங்க கேட்குறது ஒன்றும் பெருசாக நியாயமாக இருக்கிற மாதிரி தெரில. ஏன்னா இத்தனை வாரமாக எல்லாருமே பண்ண வேலை தான். பட் எப்பயுமே பார்வதி பண்ண மாட்டாங்கன்னு தெரியும். இப்போ பார்வதியோட வியானாவும் சேர்ந்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக முக்கியமான சண்டை என்ன வந்ததுன்னா குப்பை எடுத்து போடுறது. குப்பை எடுத்து போடுறதுங்கிறது மேபி அது இண்டிவிஜுவல் சாய்ஸ். பார்வதிக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம ஒன்றும் பெருசாக குறை சொல்ல முடியாது. ஏன்னா அது குப்பை, அவங்க வீட்டு குப்பையை அவங்களே அள்ளி போடட்டுமே அப்படின்னு இவங்க சொல்ல, போன வாரம் வரைக்கும் எல்லோரும் போட்டாங்க, இந்த வாரம் நீங்கள் மட்டும் போட மாட்டேங்கிறீங்கன்னு அவங்க சொல்ல, இப்படியே போச்சு. கனி பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. கனி பஞ்சாயத்து தலைவர் என்ன சொல்லுவாங்க, அவங்க எஃப்ஜே அவங்க டீமுக்கு தான் சார்பாக சொல்லுவாங்க இல்லையா. இப்போ போன வாரம் வரைக்கும் விக்ரம்லாம் எடுத்து போட்டார்ல, அதான் வீட்டு ரூல்ஸ், இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம், உங்கள் ஒருத்தங்களுக்காக மாற்ற முடியாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. கடைசியில் எல்லாம் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. க்ளவுஸ் கொடுத்தா பண்ணிக்கிறேன் அப்படின்னு வியானாவும் பார்வதியும் சொன்ன உடனே அவங்க க்ளவுஸ் கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. அது எங்கேருந்து வந்ததுன்னா நம்மளுக்கு தெரியல. ஆக்சுவலாக இது எல்லா சண்டையுமே கண்டென்ட்டுக்காக நடக்கிறது தான். இது இந்த 7வது சீசனில் ஆரம்பித்தது. நான் சண்டை போடுறேன், கண்டென்ட் கொடுக்குறேன், கண்டென்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக சண்டை போடுறேன் அப்படின்னு நேச்சுரலாக இல்லாமல் ஆர்டிஃபிஷியலாக ஒரு சண்டையை உருவாக்குறது. அதுதான் இப்போ பிக் பாஸ் வீட்டில் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது காலையிலேருந்து. இதில் வியானாவும் சேர்ந்துக்கிட்டாங்க. அவங்க காட்டுற ஆட்டிடியூட் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு தெரியல. எனக்கு பெருசாக செட் ஆகலை. ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அவங்க ஆட்டிடியூட். நியாயமாக சொல்கிறாங்களோ இல்லை அநியாயமாக சொல்கிறாங்களோ, சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது இல்லையா. அவங்க சொல்கிற விதம் எனக்கு முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்குது. பிடிக்கிறவங்களுக்கு ஓகே தான், அவங்க இஷ்டம். எனக்கு அது பெருசாக பிடிக்கல. அதுலேயும் அவங்க அந்த குரூப் ஃபார்ம் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது ஓகே தான், மேபி அது கரெக்டாகவே இருக்கலாம். ஆனால் இவங்களும் அதை தானே பண்ணிகிட்டு இருந்தாங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்தப்போ இவங்க வந்து வேலை வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அங்கே போனோடனே அவங்களுக்கு வேலை செய்ய முடியல, அதனால் குறை சொல்லிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக லைவில் ஒரு இடத்துல வியானா சொன்னாங்க, அது நான் அப்படி தான் பண்ணுவேன், அது என்னோடய கேம் அப்படின்னாங்க. ஸோ வேணும்னு கண்டென்ட்டுக்காக தாங்க பண்ணுறாங்க. மற்றபடி இங்கே வேலை செய்யணும் செய்யக்கூடாது அது எல்லாமே ரெண்டாம் பட்சம் தான். எங்களுக்கு தேவை நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணி கண்டென்ட் கொடுப்போம், காசு சம்பாதிப்போம், உள்ளே உட்காந்துக்குவோம், அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் கதை சொல்கிற டாஸ்க் வந்தது. அதில் வந்து பார்வதியும் பிரவீனும் கதை சொன்னாங்க. கதையை பர்சனல் அதில் நம்ம தலையிட வேண்டாம். மோட்டிவேஷனாகவும் சில விஷயங்கள் சொன்னாங்க, அதை மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா இருந்தாங்களா சரி பர்சனல் லைஃப்பில். அவங்களோட கதை முடிஞ்சது. அதுக்கப்புறமா வந்து இந்த டாஸ்க் ஒன்று சொல்லியிருந்தாங்க, ஜூஸ் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து உங்களுக்கு பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற எல்லோரும் எம்ப்ளாயீஸ் ட்ரக்கில் வந்து பாட்டில்ஸ் வரும், அதை கலெக்ட் பண்ணணும், க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஓனர்ஸ் அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துடணும். அவங்க அதில் ஜூஸ் ஃபில் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணுற 2 பேர்கிட்ட கொடுப்பாங்க. குவாலிட்டி செக் 2 பேர் பண்ணதுக்கப்புறமா அதை அவங்க விற்று காசு பார்த்துக்கலாம். ஸோ கியூசி பாஸ் பண்ணுற பாட்டில்ஸ் தான் வந்து பிக் பாஸ் கிட்ட வியாபாரத்துக்கு போகும். பிக் பாஸ் அந்த பாட்டில் வாங்கிட்டு காசு கொடுப்பாரு. அந்த காசை ஓனர்ஸே வச்சுக்கலாம், இல்லை எம்ப்ளாயிஸுக்கு கொடுக்கலாம். இதான் டாஸ்க். பேசிக்காக இந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஓனர்ஸாக இருக்கிற சூப்பர் டீலக்ஸ் டீமில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதா இதோட பேஸ் கான்செப்டாக இருக்குது. அதை மீறி இவங்க ஜெயிக்கிறது கஷ்டம். ஏன்னா அதை வந்து அவர் கன்ஃபெஷன் ரூம்குள்ளே கூப்பிட்டு கொடுக்குறாரு. பொதுவில் கொடுத்தாருனாலும் சண்டை போடலாம். கன்ஃபெஷன் ரூமில் கொடுக்கும்போது ஒன்லி அந்த ஓனர்ஸ் எடுக்கிற முடிவுன்னு அது ஆயிடுது. எம்ப்ளாயிஸ் என்ன தான் பேரை பேசினாலும் அங்கே போய் அவங்க எனக்கு தான் வேணும் தூக்கி போட்டு வந்துடுறாங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து கியூசியை வந்து சூப்பர் டீலக்ஸ்லேருந்து ஒருத்தரையும் பிக் பாஸ்லேருந்து ஒருத்தரையும் அவங்களே சூஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அங்கே தான் பிரச்சனையே வந்தது. ஸோ கியூசி சூஸ் பண்ணணுன்னா அதுக்கு ஒரு க்ரைட்டீரியா கொடுத்துருந்தாரு பிக் பாஸ்ஸு. யார் வந்து ஓட மாட்டாங்க, யாருக்கு வந்து வியாபாரம் பேச தெரியாது, யாருக்கு வந்து நல்லா குறை சொல்ல தெரியும், இதுதான் க்ரைட்டீரியா. இதுக்கு 10 பொருத்தமும் பக்காவாக பொருத்தமாக இருந்தது திவாகர் அப்படிங்கிறதுனால சூப்பர் டீலக்ஸ் டீமில் எல்லாருக்கும் ஈஸியாகி போச்சு. எல்லோரும் திவாகரை சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பிக் பாஸ் டீமில் தான் வந்து பாரு, அரோரா, வியானா இவங்க 3 பேர் பேரும் மாற்றி மாற்றி வந்துட்டு இருந்துச்சு. பார்வதியை சொன்னவங்க அதே காரணம் தான். அங்கே விளையாட்டாக தான் போயிட்டு இருந்துச்சுக்காங்க, எதுவும் சீரியஸ் கான்வர்சேஷனே வரல. எல்லோரும் சொல்லுங்க சொல்லுங்கடா, என்னவோ பண்ணுங்கடா அப்படின்னு பார்வதி போயிட்டாங்க. இதை சீரியஸாக எடுத்துக்கிட்டது வியானா தான். பாதி இது போயிட்டு இருக்கும்போதே தேவையில்லாமல் அழுது ஒரு சீன் க்ரியேட் பண்ணி எல்லோரும் என்னை டார்கெட் பண்ணுறாங்க, கார்னர் பண்ணுறாங்கன்னு ஒன்று பண்ணி அது அந்த பொண்ணு பண்ணுறது எல்லாமே கண்டென்ட்டுக்கு தாங்க பண்ணுது. அது வெளியில் தெரியல, நாமினேஷனில் வந்துருச்சுன்றதுனால இந்த வாரம் தப்பிக்கணுன்றதுக்காக வரிசையாக கண்டென்ட்டுக்கு தான் பண்ணிகிட்டு இருக்கே ஒழிய எதுவுமே நேச்சுரல் கிடையாது. அது எப்படியோ அதுக்கு கடைசியில் துஷார் வந்து ஒரு பல்பு வாங்கினார். எல்லோரும் ஒருத்தரையே சொல்கிறாங்க, அதனால நான் வேறு ஆளை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே கெவியே கேட்டாங்க, இதெல்லாம் ஒரு காரணமாடா, சொல்கிற காரணத்தை வச்சு சொல்லு அப்படின்னு ஒன்று பிக் பாஸ் வந்து கெபி சொன்னதை திருப்பி சொல்லி கெபிக்கு பாராட்டு சொல்லிட்டு துஷார் திருப்பி சொல்ல வச்சார். இதே இது பார்வதி அந்த மாதிரி எதுவும் வளர்றப்ப கெபி கேட்டாங்க. அப்போ மட்டும் பிக் பாஸ் தலையிட மாட்டார், ஏன்னா பார்வதி வின்னர் இல்லையா. கெபிட்ட நீ என்ன ஜட்ஜா அப்படின்னு சொல்லி எப்போ போல மூஞ்சில் அடிச்ச மாதிரி அசிங்கமாக பேசினாங்க. அது வழக்கமாக நடக்கிறதான்றதால தட்டி விட்டு போயிட்டாங்க கெபியும். ஸோ அதுக்கப்புறம் கேம் ஸ்டார்ட் ஆச்சு. கேம் ஸ்டார்ட் ஆனப்போ இது திவாகருக்கு என்ன பிரச்சனையே தெரியலைங்க. அவர் என்னத்தை எடுத்தாலும் நிஜமாவே அதை பண்ணுறோன்னு நினச்சிக்கிறாரு. அவர் ஆக்டிங்கும் அப்படி தான், நான் நடிக்கிறேன் அப்படின்னு நம்பியிருக்காரு இல்லையா, அது மாதிரி என்னமோ உண்மையிலேயே அவர் கியூசி ஆஃபீஸர் நினச்சிக்கிட்டாரு. அதில் ஒரு ஃப்ரெண்ட்லினஸ் இல்லாமல் ஆக்சுவலாக அது பாரு நல்லா பண்ணாங்க. சீரியஸாக சொல்லணுன்னா வந்தவங்கள்ட்ட கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுறது, நீட்டாக பண்ணுறது, நீட்டாக கம்யூனிகேஷன் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பாருவோட ஆட்டிடியூட் அங்கே நல்லா இருந்தது. வர்றவங்களுக்கு ரீசன்லாம் சொன்னாங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவருக்கு என்னமோ உண்மையிலேயே குவாலிட்டி செக் பர் போஸ்ட் கொடுத்த மாதிரி அதெல்லாம் சொல்லாத பாரு, ரிஜெக்டட் அவ்வளோதான், அடுத்து வாங்க அப்படின்னு உண்மையிலேயே தன்னை ஒரு ஆஃபீஸராக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். அவருக்கு உண்மையிலேயே ஏதோ வியாதி இருக்குமோன்னு எல்லாருக்குமே டவுட் வர்ற மாதிரி தான் இருக்குது அவர் ஆக்டிவிட்டிலாம் பார்த்தா. இதையாவது ஒன்று சொன்னால் அதுவாகவே தன்னை நினச்சிக்கிட்டு அதுவாகவே மாறிடுறாரு. இது எல்லாமே வெறும் கேம் தான், அதுக்கும் பர்சனுக்கும் சம்மந்தம் இல்லைன்ற புரிதல் அவருக்கு இல்லவே இல்லை. அவருக்கு முதல்ல கேம் பற்றி ஒரு புரிதலும் கிடையாது, இப்பையும் இல்லை, அவ்வளோதான். அவர் பண்ணிட்டு இருந்த ஆட்டிடியூட்லாம் பயங்கர இரிட்டேட்டிங்காக தான் இருந்துச்சு. இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கப்புறம் வியானா பெருசாக வெளியில் தெரியல. ஆமாம், எங்கே அவங்க அதில் பெருசாக தெரியவே இல்லை. கனி வந்தாங்க, எஃப்ஜே சபரி வினோத்லாம் கொண்டாந்து கொடுத்தாங்க. அண்ட் இதில் வந்து வினோத்தோடது எஃப்ஜேவோடது செலக்டே ஆகலை. இது என்னென்னா பிக் பாஸ் வந்து டேஸ்ட்டை வச்சு ஜட்ஜ் பண்ண சொல்லியிருக்காரு. ஆனால் காமெடி என்ன சொல்யூஷன் கொடுக்குறதே அவர் தான். அவர் என்ன டேஸ்ட்டில் கொடுத்தாரோ அந்த டேஸ்ட் தானே ஜூஸில் வரும். ஜூஸ் என்ன இவங்க போடுறதில்ல, ஜூஸு தண்ணி கொடுத்துருந்தாங்க, எசன்ஸ் கொடுத்துருந்தாங்க, சுகர் கொடுத்துருந்தாங்க. அதை போட்டு கலக்க வேண்டியதான். அப்போ அந்த எசன்ஸில் என்ன டேஸ்ட் இருக்கோ அதுதான் ஜூஸில் வரும். இது என்ன டாஸ்கே பைத்தியக்காரத்தனமாக தான் இருந்தது. அதில் குவாலிட்டி செக்கில் உட்காந்துருக்கிறவங்க நான் டேஸ்ட் பண்ணுறேன் டேஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி டேஸ்ட் நல்லா இல்லைன்னு சொல்லி வினோத்தோடது எஃப்ஜேவோடதையும் டெலீட் பண்ணிட்டாங்க. ஒன்று ஆரஞ்சு எசன்ஸு, இன்னொன்று வந்து லெமன் எசன்ஸ். எஃப்ஜேவோடது லெமன், வினோத்தோடது ஆரஞ்சு. எசன்ஸ் நல்லா இல்லை போல் இருக்குது. ஜூஸ் பற்றி கமெண்ட்டே அடிக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் ரம்யா ஜோக்கு 2 செலக்ட் ஆயிருந்தது, ஆதிரைக்கு 2 செலக்ட் ஆயிருந்தது, சுபிக்ஷாக்கு 1, சபரிக்கு 1ன்னு நினைக்கிறேன். ஸோ மீதியை வந்து நாளைக்கு காலையில் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி முடிச்சு விட்டாங்க. அவ்வளோதான். இதில் வந்து நம்ம நோட்டபிள் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கனி கொஞ்சம் பயாஸ்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா குப்பை மேட்டர் வந்து அவங்க கொஞ்சம் சீக்கிரமே சால்வ் பண்ணியிருந்திருக்கலாம். நிறைய அந்த வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தாங்க. ஒன்று ஒரே ஸ்ட்ராங்கான முடிவாக எடுத்து பேசணும், இல்லை ரெண்டு பக்கம் நடுநிலையாக அடிக்கணும். ரெண்டுமே இல்லாமல் கொஞ்சம் குழப்புற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் எஃப்ஜே கொஞ்சம் ஓவராக போகிறாரு. வியானாவோட ஆட்டிடியூட் ரொம்ப கண்டென்ட் கொடுக்குறேங்கிற பேரில் அவங்களதும் சரியில்லை. அதே நேரத்தில் இவங்க சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்களோடதும் சரியில்லை. அண்ட் பார்வதி எப்பவும் போல், பார்வதியெலாம் புதுசாக சொல்கிற கொண்டு இல்லைங்க, அந்த அம்மா வழக்கமாக பண்ணுறது தானே. இன்றைக்கி வியானா தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இறங்கியிருக்காங்க. நானும் கண்டென்ட் கொடுப்பேன் அப்படின்னு கொடுத்தே தீருவேன் அப்படின்னு ஒரு முடிவோடு இறங்கியிருக்காங்க. மற்றபடி சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. அங்கே ரியலாக எதுவும் இல்லை. ரியலாக ஏதாவது நடந்தால் மட்டும்தான் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிளான் பண்ணி பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எப்படின்னு தெரில, பார்க்க நம்மளுக்கு போர் தான் அடிக்கும். லைவ் பார்க்க கூட பெருசாக பிடிக்கலைங்க, அந்தளவுக்கு போர் அடிக்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. டாஸ்க்கெல்லாம் ஓவர் நைட் டாஸ்க்கு, அந்த மாதிரி டாஸ்க்லாம் ஒரு காலத்தில் வரும். இதெல்லாம் என்ன சப்ப டாஸ்கே பேஸ்லெஸ்ஸாக இருக்குது. டேஸ்ட்டு கண்டுபிடிக்கணுமா, ஆனால் டேஸ்ட்டாக இவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க பண்ணலை, யாருக்கு காயின் வருங்கிறது நம்மளுக்கு தெரியுது. மொக்கையாக, பயங்கர மொக்கையாக இருக்குது டாஸ்க்கு கொடுத்துருக்கிறது. அதே அவங்க இன்னும் மொக்கையாக தான் விளையாடுவாங்க. செம போருங்க, அவ்வளோதான். இன்றைக்கி அவ்வளோதாங்க கண்டென்ட்டு. அதான் உருப்படியாக கண்டென்ட் தெரிச்சா நாளைக்கு பார்ப்போம். Good night. Leave முடிஞ்சு எல்லோரும் சேஃப்டியாக நாளைக்கு ஆஃபீஸ் போங்க, ஸ்கூல் போங்க, காலேஜ் போங்க. Bye bye.